Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னத்தை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 10ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையாக வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பிரதோஷமானது வருது. அப்போ நாளைய சனிக்கிழமை வந்து எச்சரிக்கையான நாள் தான். சனிக்கிழமை பிரதோஷம் வந்தாவே அது மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் 1000 மடங்கு சிறப்புடையது என்று சொல்லப்படும். ஸோ சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் தான் சனி மகா பிரதோஷம். ஆக்சுவலி சித்திரையில் இப்போ தான் ஒரு சனி பிரதோஷம் வந்தது. அதை தொடர்ந்து இப்போ வைகாசி மாதத்துலேயும் சனி பிரதோஷமானது வந்துருச்சு. நாளைய இந்த சனி பிரதோஷ நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த சனி பிரதோஷம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சக்தியோடு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த நாளில் சில விஷயங்கள் வந்து நம்ம முறையாக செய்ய வேண்டும். அதில் நாளை சனிக்கிழமையில் இந்த பிரதோஷம் வந்ததுனால இந்த பொருட்களை வாங்கினால் குடும்பத்தில் சண்டையும் கடனும் ஏற்படுமா? அதனால் இந்த பொருட்கள் வாங்குவதை நாளை ஒரு நாள் தவிர்த்துக்கணும். ஏன் அப்படி நீங்கள் வாங்கணுங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி வந்து கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. சரி வாங்க, நாளை சனிக்கிழமை எந்த பொருட்களை வாங்கக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். அதே போல் சனி பிரதோஷங்கிறதுனால சனி பிரதோஷத்தில் சிவனாரை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு கிழமைகளில் ஒவ்வொரு பொருட்களை வாங்குவது அதிர்ஷ்டம் தருவதாக அமையும். அதே போல் ஒவ்வொரு பொருட்களையும் குறிப்பிட்ட கிழமைகளில் வாங்கும் பொழுது துர்துஷ்டத்தையும் கொடுக்கும். எந்த பொருளை எந்த கிழமையில் வாங்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். அந்த வகையில் சனிக்கிழமையில் பிரதோஷம் வரக்கூடிய நாளை நாள் இந்த பொருட்களை வாங்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் வீண் சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதுபோல் மீறி வாங்கினீங்கன்னா தீராத கடன் தொல்லையும் ஏற்படும். அப்படி நாளைய சனிக்கிழமை இந்த பிரதோஷத்தில் நாம் எந்த பொருட்களை வாங்கக்கூடாது, ஏன் வாங்கக்கூடாது என்பதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க.
தெரிந்து கொள்வது மட்டும் கிடையாது, இந்த பொருட்களை வாங்காமல் இருந்து பயனும் அடைங்க. சரி வாங்க, என்ன வாங்கக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையில பிரதோஷம் வர்றதுனால ஃபஸ்ட்டு இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை நாளை நாள் வாங்கக்கூடாது. இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இரும்பு என்பது சனி பகவானுடைய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பொருள். எனவே இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நாளை நாளில் கட்டாயம் வாங்கக்கூடாது. அப்படி மீறி வாங்கினீங்கன்னா அதனால் குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவு ஏற்படும், காரணமே இல்லாத சண்டைகளும் உருவாகும். ஆனால் இரும்பு பொருளை நாம் வாங்கக்கூடாதோ தவிர அவற்றை தானமாக மற்றவர்களுக்கு சனிக்கிழமை பிரதோஷத்தில் வழங்கினால் கடன் தீரும் என்பது உண்மை. ஸோ தீராத கடன் தீர சனிக்கிழமை பிரதோஷத்தில் இரும்பு பொருட்களை வாங்கி மற்றவர்களுக்கு தாராளமாக தானம் செய்யுங்க. மெயினாக கோவில்களுக்கு இரும்பு பொருட்களை வாங்கி கொடுங்க. இது நாளை சனிக்கிழமை பிரதோஷத்தில் செய்வது உத்தமம். ஸோ பொருட்களை வாங்கி தானம் கொடுக்கலாம், ஆனால் வாங்க வைத்து இருக்கக்கூடாது வீட்டில். இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு இருக்குது. அப்புறம் சனிக்கிழமை பிரதோஷத்தில் நாளை நாள் எண்ணெய் கடைக்கு சென்று வாங்கக்கூடாது. சனி நீராடினால் தோஷங்கள் விலகும். அதாவது சனிக்கிழமையில தலைக்கு எண்ணெய் வைத்து குளித்தால் தோஷங்கள் நீங்கும். ஆனால் எண்ணெயை வாங்க சனிக்கிழமை உகந்த நாள் கிடையாது. எந்த எண்ணெயாக இருந்தாலும் நாளைய சனி பிரதோஷத்தில் வாங்கும் பொழுது அது உங்களுடைய லைஃப்பில் அடிக்கடி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் நாளைய சனி பிரதோஷத்தில் எந்த எண்ணெயும் வாங்காதீங்க. கோவிலுக்கு விளக்கு போடுற எண்ணெய் கூட இன்றைய வெள்ளிக்கிழமையே வாங்கிருங்க, நாளை நாள் வாங்கக்கூடாது. எண்ணெய் தேய்த்து குளித்தா நல்லது, ஆனால் எண்ணெயை கடையிலேருந்து வாங்கக்கூடாது, மற்றவங்க கையிலேருந்து கூட வாங்கக்கூடாது. இதுவும் நாளை நாள் செய்யக்கூடாத விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் 108 பொருட்களை மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. அதில் உப்பு தான் முதன்மையானதாக இருக்குது. நாளை நாள் உப்பை வாங்கக்கூடாது. ஆக்சுவலி உப்பு எப்பொழுதும் வெள்ளிக்கிழமையில் வாங்குவது சிறப்பு பலனை கொடுக்கும். தவறியும் சனிக்கிழமை பிரதோஷத்தில் வாங்குவதை நிறுத்திவிடுங்க. சனிக்கிழமை பிரதோஷத்தில் உப்பு வாங்கினால் தொழில் செய்கிறவங்களுக்கும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் நஷ்டங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நாளைய நாள் உப்பு வாங்கி நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. உப்பு வாங்குறதா இருந்தால் வெள்ளிக்கிழமையிலே உப்பு வாங்கி பூஜையில் வைத்து விட்டு பின் ஜாடியில் கொட்டி அதில் 5 ரூபாய் நாணயத்தை போடுங்க. அப்படி செய்தீங்கன்னா வீட்டில் செல்வம் செழிக்கும். அதே நாளை நாள் உப்பு வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு துர்துஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்புறம் லக்ஷ்மி தேவி துடைப்பம் போன்ற பொருட்களை வாசம் செய்கிறாங்க. வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய பொருட்களை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை சனிக்கிழமை வாங்கக்கூடாது. உதாரணத்துக்கு தொடப்பம், மாப்பு, ஒட்டடை குச்சி இந்த மாதிரி சுத்தம் செய்யக்கூடிய பொருட்கள் தவறியும் நாளை சனிக்கிழமை வாங்குவதை தவிர்த்துக்குங்க.
சனி பகவானுக்கு உரிய எள் கூட சனிக்கிழமை வாங்கக்கூடாது. எள் எண்ணெய் கொண்டு கோவிலில் சனி பகவானுக்கு நாளை நாள் தீபம் ஏற்றினால் சகல செல்வாக்கு அதிகரிக்கும். ஆனால் எள்ளை நாளை நாள் வாங்கக்கூடாது. இதுவும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சமையலுக்கு தேவைப்படக்கூடிய மாவு போன்ற பொருட்களையும் நாளை சனி பிரதோஷத்தில் வாங்குவதை தவிர்க்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமையிலே மசாலா பொருட்கள் வாங்குவது மற்றும் அரைப்பதை தவிர்க்கணும். அதே போல தான் சனிக்கிழமை பிரதோஷத்தில் நாளை நாள் மாவு சார்ந்த பொருட்களை காசு கொடுத்து வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எதிர்பார்த்தபடி நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நினைத்த காரியங்களில் கூட இடையூறுகள் ஏற்படும். கூர்மையான பொருட்கள், ஆயுதங்கள் போன்றவை கூட நாளை சனிக்கிழமை பிரதோஷத்தில் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் தீராத துன்பம், குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். இந்த மாதிரி பலவிதமான கண்டிஷன்கள் நாளைய சனி பிரதோஷத்தில் இருக்குது. ஸோ இந்த பொருட்கள்லாம் வாங்கினா உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் இந்த பொருட்கள்லாம் வாங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மீறி வாங்கினீங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அதனால் இந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வாங்கக்கூடாது. ஸோ இவ்வளோ நேரம் நாளை சனி பிரதோஷத்தில் வாங்கக்கூடாத பொருட்கள் பற்றி பார்த்தோம். இப்போ நாளை சனி பிரதோஷத்தில் சிவ தரிசனம் செய்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை பற்றிய தகவல்களையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மற்ற பிரதோஷத்தை விட அதிக சிறப்புடையது என்பது புராண ரீதியாகவே சொல்லப்பட்டிருக்கு. சனி பிரதோஷமான நாளைய காலத்தில் நந்தியை வழிபாடு செய்தால் இந்திரனுக்கு சமமான பெயரும் புகழும் செல்வாக்கும் கெட்டும். நாளை நாள் செய்யக்கூடிய எந்த விதமான தானமும் எண்ணிலடங்கா பலனை கொடுக்கும் என்பதோடு இனிமே பிறப்பா இல்லை நிலையே நமக்கு ஏற்படும். அந்த மாதிரி சக்தி சனி பிரதோஷத்துக்கு இருக்குது. நாளை சனி பிரதோஷ நாளில் சிவபெருமானுடைய காவல் தெய்வமான நந்தியை பெருமானை வழிபட்டால் சகல தோஷங்கள் நமக்கு ஜாதக ரீதியாக விலகும் என்பது நம்பிக்கை. மற்ற பிரதோஷ நாட்களை விட மகா பிரதோஷம் எனப்படக்கூடிய சனி பிரதோஷ நாள் மிகவும் விசேஷமானது. சனி பிரதோஷ நாளில் நந்தி தேவரை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய சகல விதமான துன்பங்களும் நம்மளை விட்டு ஓடி போகும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை நாட்களில் திரியோதசி நாட்களில் மாலை 4:30 முதல் 6 மணி வரையில் உள்ள காலத்தை பிரதோஷ காலம் என்று முன்னோர்கள் கணித்திருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்தறினார் என்பது சிவ புராணங்களில் கூறப்படுது. தேவர்களும் முனிவர்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் சிவபெருமான் பிரணவத்தின் முழு வடிவமான நந்தியின் கொம்புகள் நடுவிலே நின்று ஆனந்த தாண்டவம் ஆடினர். இதை கண்ட தேவர்கள் முனிவர்கள் உட்பட அனைவரும் சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை தரிசித்தார்கள். இப்படி சிவபெருமான் அனைவருக்கும் அருள் புரிந்த காலமே பிரதோஷ காலம். அதில் சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ நாளை சனி பிரதோஷத்துக்கு நீங்கள் சும்மா கோவிலுக்கு போனாவே அளவு கடந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளை நாள் சனி பிரதோஷத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுது.
ஸோ இவ்வளோ நேரம் சனி பிரதோஷமான நாளை சனிக்கிழமை என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும், மெயினாக நாளை சனி பிரதோஷத்தில் கோவிலுக்கு போனால் என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததை இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த தகவல்களை தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் பிரதோஷத்துடைய சிறப்பையும் பிரதோஷ சனிக்கிழமை செய்யக்கூடாத சில விஷயங்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.